அத்தியாயம் ஏழு. மறுநாள் காலையில் செங்கோட கவுண்டன் வழக்கத்தை காட்டிலும் அதிக ஊக்கத்துடனும் உற்சாகத்துடனும் கேணியிலிருந்து நெல் வயலுக்கு தண்ணீர் இறைத்து கொண்டிருந்தான். கவலை ஏற்றத்தில் பூட்டியிருந்த மாடுகளை சக்கையாக வேலை வாங்கினான். ட்ரை ட்ரை என்று அவன் மாடுகளை அதட்டிய சத்தம் அரை மைல் தூரம் கேட்டது. செங்கோடனுடைய உள்ளமோ அடுப்பில் வைத்த சோற்று உலையைப் போல் அடிக்கடி கொதித்து கொண்டும் பொங்கிக் கொண்டும் இருந்தது. குமாரி பங்கஜாவை பற்றி அடிக்கடி நினைவு வரத்தான் செய்தது. அதோடு அவளை பார்த்த இடமாகிய அரச மரமும் அதற்கு பின்னால் இருந்த பொய்மான் கரடும் கண் முன்னால் வந்தன. பொய்மானை தேடி போவது பற்றி பெரியவர்கள் எத்தனையோ கதை சொல்வார்களே, அது தன் விஷயத்தில் சரியாக போய்விட்டதல்லவா? இத்தனை நாளாக தன்னை விரும்பி கட்டிக்கொள்ள காத்து கொண்டிருந்த செண்பகவள்ளியை விட்டுவிட்டு அந்த தழுக்குக்காரியிடம் தன் மூட மனம் போயிற்று அல்லவா? அதற்கு சரியான தண்டனை கிடைத்து விட்டது. பலர் முன்னால் அவமானப்பட நேர்ந்து விட்டது. போதும், போதும், இந்த ஜன்மத்துக்கு போதும். செங்கோடனுடைய உள்ள கொதிப்பை அதிகப்படுத்தும்படியான காரியங்கள் அன்று காலையிலிருந்து ஒன்றன் பின் ஒன்றாக நேர்ந்து கொண்டிருந்தன. வயல்களுக்கு தண்ணீர் பாய்ச்சுவதற்காக ஒரு ஹரிஜன சிறுவனை செங்கோடன் அவ்வப்போது கூலிக்கு அமர்த்தி கொள்வது வழக்கம். அந்த சிறுவன் தான் முதன் முதலில் அவனுடைய வயிற்றெரிச்சலை கிளப்ப ஆரம்பித்தான். என்ன அசம்மா, நேற்று சினிமா கொட்டகையில ஏதோ கலாட்டாவாமே என்று அந்த பையன் மேலே பேசுவதற்குள் செங்கோடன் அவனுடைய தலையில் பலமாக ஒரு கொட்டு குட்டிவிட்டு, போடா படவா ராஸ்கோல், சினிமாவாம் கலாட்டாவாம், ஓடி போய் மண்டையை சரியாக வெட்டி விடு, இங்கே வம்பு பேசிக்கொண்டு நின்றாயோ மண் வெட்டியால் உன்னை ஒரே வெட்டாய் வெட்டி விடுவேன் என்றான். என்னங்க இன்றைக்கு இவ்வளவு கோபம்? போலீஸ்காரன்கிட்ட பூசை வாங்கிக்கிட்டது நெசந்தான் போலிருக்கு என்று சொல்லிக்கொண்டே சின்னான் தன்னை அடிக்க வந்த செங்கோடனிடம் அகப்படாமல் ஓடி தப்பினான். பிறகு கிராமத்திலிருந்து ஒவ்வொருவராக வரத் தொடங்கினார்கள். வேறு வழியாக போக வேண்டியவர்கள் கூட செங்கோடனை பார்த்து விசாரித்துவிட்டு போகலாம் என்று அந்த பக்கமாக வந்தார்கள். ஆனால் செங்கோடன் அவர்களுடைய விசாரணை விஷயத்தில் அவ்வளவாக உற்சாகம் காட்டவில்லை. என்னப்பா செங்கோடா? ஓஹோ, நீங்க தானா? எப்போது வந்தீங்க? கவனிக்கவே இல்லை. எங்களை எல்லாம் நீ கவனிப்பாயா? பெரிய மனுஷனாய் போய்விட்டாய், அதுதான் தெரிஞ்சிருக்கே, பின்ன எதற்காக வந்தீங்க? நேற்று ராத்திரி சினிமா கொட்டகையில ஏதோ கலாட்டா என்று சொன்னார்கள், அதை பற்றி கேட்கலாம் என்று வந்தேன். அதை பற்றி என்ன கேட்கலாம் என்று வந்தீங்க? அது நெசமா? என்னதான் நடந்தது என்று கேட்பதற்காகத்தான். நெசமில்லாதது உங்கள் காதில் வந்து விழுமா? ட்ரை ட்ரை, சுத்த படுங்காலி குழு மாடு, நீயும் வெறும் வம்பு கேட்டுக்கொண்டா நிக்கிற? வேலை வெட்டி இல்லாத பெரிய மனிதர்கள் தான் வம்பு பேசுவதற்காக வருகிறாங்க, உனக்கு என்ன கேடு? Try try.
இப்படியாக மாட்டை திட்டுகிறது போல் வம்பு பேச வந்தவர்களையெல்லாம் திட்டி செங்கோடன் அனுப்பி கொண்டு வந்தான். கடைசியாக ஒரே ஒரு ஆசாமியிடம் அவனுடைய ஜம்பம் பழிக்கவில்லை. அன்றைக்கு செம்பா வராமல் இருந்தால் நல்லது என்று செங்கோடன் எண்ணிக்கொண்டிருந்தான். தன்னுடைய மனம் சரியில்லாத நிலைமையிலும் தாறுமாறாக ஏதாவது தான் பேசிவிட்டால் என்ன செய்கிறது என்று அவனுக்கு கவலையாக இருந்தது. ஆனால் நாம் விரும்பியபடி இந்த உலகத்தில் என்னதான் நடக்கிறது? செம்பா வழக்கமாக தன் அப்பனுக்கு சோறு கொண்டு போகும் வழியில் செங்கோடன் கேணிக்கு வந்து சேர்ந்தாள். செங்கோடன் அவளை ஒரு தடவை நிமிர்ந்து பார்த்துவிட்டு மறுபடி ட்ரே ட்ரே என்று மாட்டை ஓட்ட தொடங்கினான். கேணி தண்ணீர் வாய்க்காலில் விழும் சலசலப்பு சத்தம் தொடர்ந்து கேட்டது. செம்பா கொஞ்சம் நேரம் நின்று பார்த்தாள். செங்கோடன் அவளை பார்த்து பேசாமல் இருக்கவே அவளுக்கும் கோபம் வந்துவிட்டது. ஓஹோ, இதற்குள் அவ்வளவு ராங்கி வந்து விட்டதா? என்னை பார்த்து பேசக்கூட பிடிக்காமல் போய்விட்டதா? ஒரு நாளிலே இப்படியா? சரி, நான் போய்விட்டு வரேன் என்றாள் செம்பா. போவானேன், அப்புறம் திரும்பி வருவானே என்றான் செங்கோடன். நான் திரும்பி வந்தால் உனக்கு இனிமேல் பிடிக்காதுதான். ஒரே போக்காக நான் தொலைந்து போய்விட்டால் உனக்கு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? எதற்காக இவ்வளவு கோபதாபம் என்று தெரியவில்லை. இப்போது என்ன வந்து விட்டது? நேற்றைக்கு இந்த நேரத்திலேதான் எல்லாம் பேசி முடிவு செய்து விட்டோமே. நேற்று சங்கதி நேற்றோடு போய்விட்டது. இன்றைக்கு என்ன? எல்லாம் எனக்கு தெரியும். என்னிடம் மறை மறைக்கலாம் என்று பார்க்காதே. என்னத்தை நான் செய்துவிட்டேன்? என்னத்தை உன்னிடம் மறைக்கப் போகிறேன்? ஏ ஆத்தாடி, இந்த ஆண் பிள்ளைகளின் புனை சுருட்டை என்னவென்று சொல்ல? நேற்று சாயங்காலம் அரச மரத்தடியில் நீ அந்த பெண் பிள்ளையை பார்த்து இழிச்சுக்கிட்டு நிற்கிறது, அப்புறம் சினிமாவிலே அவளை தூக்கிக்கிட்டு ஓடியது எல்லாம் எனக்கு தெரியாது என்றா எண்ணிக்கொண்டாய்? செங்கோடனுடைய மனதில் சுருக்கென்றது. முகத்தில் அசடு வடிந்தது. ஆயினும் ஒருவாறு சமாளித்து கொண்டு, நேற்று சங்கதி நேற்றோடு போயிற்று என்று நீதானே சற்று முன் சொன்னாய் என்றான். நம்முடைய பேச்சை பற்றி அல்லவா சொன்னேன்? அந்த பெண் பிள்ளை அப்படி நேற்று சங்கதி என்று விட்டு விடுவாளா? அந்த என்று செண்பகவள்ளி இங்கு எழுத தகாத வசை ஒன்றை சொன்னாள். இந்தா இதோ பாரு, என்னை நீ என்ன வேணுமானாலும் ஏசிக்கொள். என் முட்டாள்தனத்துக்கு வேண்டியதுதான் என்று ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் அந்நிய பெண் பிள்ளையை பற்றி கண்ணா பின்னாவென்று பேசாதே, நாக்கு அழுகி போகும் என்றான் செங்கோடன். என் நாக்கு எதற்காக அழுக வேண்டும்? பொய்யும் புனை சுருட்டும் சொல் சொல்கிறவர்கள் நாக்கு அழுகட்டும். அவள் அந்நிய பெண் பிள்ளையாயிருந்தாள் இங்கே எதற்காக பட்டப்பகலில் உன்னை தேடிக்கொண்டு வருகிறாள்? பட்டிக்காட்டு குடியானவன் வயலுக்கு தண்ணீர் இறைக்கும் இடத்தில் பட்டணத்து சீமாட்டிக்கு என்ன வேலை என்றாள் செம்பா. செம்பா, என்ன உளறுற? பட்டணத்து சீமாட்டியாவது இங்கே என்னை தேடிக்கொண்டு வருவதாவது? எப்போது வந்தாள்? ஒரே புழுகாய் புழுகிறாயே. நான் புழுகினால் என் நாக்கு அழுகி போகட்டும், என் தலையிலும் இடி விழட்டும், மாரியாத்தா என்னை கொண்டு போகட்டும். நீ சொல்லுவது பொய்யாக இருந்தால்?
ஐயையோ, எதற்காக இப்படியெல்லாம் கோரமாக சபதங்களை செய்கிறாய்? இங்கே இந்த மேட்டிலே ஏறி வந்து நீயே பார்த்துக்கொள், வருகிறாளா இல்லையா என்று. நான் இச்சமயம் வந்தது உனக்கு ஏன் பிடிக்கவில்லை என்று இப்போதல்லவா தெரிகிறது? பூசை வேளையில் கரடி புகுந்தது போல் நான் வந்துவிட்டேன். ஆனால் நான் வெட்கத்தையும் மானத்தையும் விட்டவள் அல்ல. யாராவது காலிலே விழுந்து கேட்டுக்கொண்டாலும் இங்கே ஒரு நிமிஷம் கூட நான் தாமதிக்க மாட்டேன். நீயும் உன் மோகனாங்கியும் கழுத்திலே கல்லை கட்டி கொண்டு கிணற்றிலே விழுந்தாலும் சரிதான். செம்பாவின் வார்த்தைகள் செங்கோடன் மனதில் ஓர் ஆசையையும் ஒரு நம்பிக்கையும் உண்டு பண்ணின. கொஞ்சம் பயமும் ஆவலும் கூட தோன்றின. கவலை மாடுகளை அப்படியே விட்டுவிட்டு கிணற்றங்கரை வாய்க்கால் மேட்டில் ஏறி பார்த்தான். செம்பா சொன்னது உண்மைதான். சற்று தூரத்தில் குமாரி பங்கஜா வந்து கொண்டிருந்தாள். ஆனால் தனியாக வரவில்லை. அவளுக்கு இருபுறத்திலும் இரு ஆண் பிள்ளைகள் வந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் சினிமா கொட்டகையிலிருந்து செங்கோடன் அரைகுறையாக பார்த்த மனிதர்கள் என்றே தோன்றுகிறது. செங்கோடன் முகத்தில் அவனை அறியாமல் ஒரு மலர்ச்சி, ஒரு புன்னகை தோன்றியது. அதோடு கொஞ்சம் அசடும் வடிந்தது. செம்பா அதை பார்த்து பொங்கினாள். அடே அப்பா, சந்தோஷத்தை பாரு, வாயில் உள்ள அத்தனை பல்லும் தெரிகிறதே என்றாள். அவர்கள் வேறு எங்கேயாவது போகிறார்களோ என்னவோ, என்னை பார்க்கத்தான் வருகிறார்கள் என்று எதனால் சொல்கிறாய் என்றான் செங்கோடன். எல்லாம் எனக்கு தெரியும் கவுண்டா, பாம்பின் கால் பாம்புக்கு தெரியும். பின் எதற்காக அந்த அல்லி ராணி இந்த காட்டிலும் மேட்டிலும் நடந்து வருகிறாள்? ஒன்று சொல்கிறேன், அதை மட்டும் மனதில் நன்றாக பதிய வைத்துக்கொள். நன்றாய் தீட்டி கூராக்கி ஒரு கத்தி வைத்திருக்கிறேன். சமயம் பார்த்திருக்கிறேன். அந்த கத்தியினால் குத்தி கொன்றும் விடப்போகிறேன். அப்படி செய்யாவிட்டால் என் பெயர் செம்பா அல்ல, என் பெயரை மாற்றி அழை. செம்பா, எதற்காக இந்த மாதிரி கொடுமையான வார்த்தையை சொல்கிறாய்? அந்த பெண் உன்னை என்ன செய்தாள்? நான் தான் அப்படி என்ன செய்து விட்டேன்? அவள் என்ன செய்தாலோ நீ என்ன செய்தாயோ, இரண்டு பேரும் கோவலன் மாதவி நாடகம் நிஜமாகவே நடத்த பார்க்கிறீங்க. ஆனா கண்ணகியை போல் நான் பொறுத்து கொண்டிருக்க மாட்டேன். என்னுடைய பாட்டன் ஒன்பது பேரை கொலை செய்துவிட்டு எல்லா கொலைக்கும் ஒரே தூக்கு மேடைதானே என்று சொன்னவன் தெரியுமல்லவா? அவனுடைய ரத்தம் என் உடம்பிலும் ஓடுகிறது என்பதை மனசில் வைத்துக்கொள். இப்படி சொல்லிவிட்டு செம்பா விடுவிடு என்று வேறு பக்கமாக நடந்து போனாள். குமாரி பங்கஜாவும் மற்ற இருவரும் கேணியை நெருங்கி வந்து கொண்டிருந்தார்கள். செங்கோடன் கேணிக்கரையில் மடித்து வைத்திருந்த பட்டு சட்டையை அவசர அவசரமாக எடுத்து போட்டுக்கொண்டான். அத்தியாயம் எட்டு. அவசரத்தில் சட்டை போட்டுக் கொள்வதென்பது சட்டையுடன் பிறந்த பட்டணத்து நாகரிக மனிதர்களுக்கே கொஞ்சம் கடினமான காரியம்தான். செங்கோடனின் பட்டு சட்டையோ அந்த அவசரத்தில் அவனை எகத்தாளம் செய்து உனக்கு பட்டு சட்டை வேறையா என்று கேட்பது போல ஏறுமாறாக நடந்து கொண்டது. சட்டையின் வலது கை தொங்கலில் செங்கோடனின் இடது கை புகுந்து கொள்ளவே வலது கையை என்ன செய்வதென்று தெரியாமல் திண்டாடினான். அந்த நிலையிலேயே சட்டையை தலையில் மாட்டிக்கொள்ள முயன்றபோது சட்டை முகத்தை மறைத்ததே தவிர கீழே இறங்க மறுத்துவிட்டது.
வெளியில் கழற்றி எரியவும் முடியவில்லை. அப்படி கழற்ற முயன்றபோது சட்டை தரார் என்று கிழிந்தது. கிழிந்தால் கிழிந்து தொலையட்டும், முகத்தை மறைப்பதற்கு பதிலாக கழுத்தில் கீழே இறங்கி விட்டதல்லவா? வந்தவர்கள் மூன்று பேரும் இதற்குள் கீழே பள்ளத்திலிருந்து மேலே கேணியின் கரைக்கு ஏறிவிட்டார்கள். அவர்கள் தங்களுக்கு வந்த சிரிப்பை அடக்கி கொள்ள முயன்றார்கள். அடக்க முடியாமல் சிரிப்பு பீறிக்கொண்டு வந்தது. செங்கோடனும் அவர்களுடன் சேர்ந்து சிரித்தான். வந்தவர்களில் ஒருவன், கவுண்டன் சார், தங்களுடைய தங்க திருமேனிக்கு சட்டை இல்லாவிட்டால் என்ன? நாடறிந்த பாப்பானுக்கு பூணூல் எதற்கு என்றான். அதற்குள் இன்னொருவன், என்னப்பா எஸ்ராஜ், நம்முடைய ஜமீன்தார் செங்கோட கவுண்டரை பஞ்சாங்க பிராமணனோடு ஒப்பிட்டு பேசுகிறாயே என்றான். அழகாய்த்தான் இருக்கிறது. ராஜா செங்கோட கவுண்டரை நீங்கள் இரண்டு பேருமாக சேர்ந்து வெறும் ஜமீன்தார் ஆக்கிவிட்டீர்களே. இன்னும் கொஞ்ச நேரம் போனால் அவருடைய பத்து ஏக்கரா நிலத்தையும் பிடுங்கிக் கொள்வீர்களோ என்னவோ என்றாள் பங்கஜா. அவர்கள் பிடுங்கிக் கொண்டால் நான் விட்டு விடுவேனா? என் உயிர் இருக்க வரையில் அது முடியாத காரியம் என்றான் செங்கோடன். பங்காரு, பார்த்தாயா, நாம் என்னமோ தமாஷாக சொல்ல போக கவுண்டர் அவருடைய நிலத்தை பிடுங்கிக் கொள்ளத்தான் நாம் வந்திருக்கிறோம் என்று எண்ணிவிட்டார் என்றான் எஸ்ராஜ் என்கிற சுந்தர்ராஜன். கவுண்டர் சார், அப்படியெல்லாம் ஒன்றும் தப்பாக எண்ணிக்கொள்ள வேண்டாம். முக்கியமாக உங்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு போவதற்கே வந்தோம் என்றான் பங்காருசாமி. எனக்கு நன்றி சொல்ல வந்தீர்களா? அது எதற்கு என்று செங்கோடன் கேட்டான். இந்த லேடியை நேற்றைக்கு நீங்கள் காப்பாற்றினீர்கள் அல்லவா, அதற்காகத்தான். அந்த அம்மாளையா நானா காப்பாற்றினேன்? நன்றாய் விளக்கமாய் சொல்லுங்கள். நேற்று ராத்திரி நடந்தது ஒன்றும் எனக்கு ஞாபகம் இல்லை, மூளை குழம்பி கிடக்குது என்றான் செங்கோடன். அது என்ன அப்படி சொல்கிறீங்க? நேற்று சினிமா கூடாரத்தில் நெருப்பு பிடித்ததல்லவா? நெருப்பு பிடித்ததா? என்ன, நீங்கள் எல்லோருமாய் சேர்ந்து கொண்டு நெருப்பு பிடிக்கவே இல்லை என்று சொன்னீர்களே. அந்த போலீஸ்காரன் ஒருவன் வந்தானே, அவனுக்காக அப்படி சொன்னோம். இல்லாவிட்டால் நெருப்பு ஏன் பிடிச்சது, என்னமாய் பிடிச்சது என்று ஆயிரம் கேள்வி கேட்பான். அப்புறம் நெருப்பு பிடிச்சதற்கு காரணமாக இருந்தவனை அரெஸ்ட் செய்ய வேண்டும் என்பான். உங்களை அப்படியெல்லாம் நாங்கள் காட்டி கொடுத்து விடுவோமா? நெருப்பு பிடிச்சது என்னவோ வாஸ்தவம். அதிலே அறுநூறு ரூபாய்க்கு அதிகமாய் பண நோட்டு எரிந்து போய்விட்டது. எத்தனை ரூபாய் என்று செங்கோடன் ஒரு மைல் தூரம் கேட்கும்படி இரைந்து கேட்டுவிட்டு திறந்த வாய் மூடாமல் நின்றான். ஆமா, அறுநூறு ரூபாய்க்கு அதிகம். நேற்றைக்கு இரண்டு வேளை சினிமாவில் டிக்கெட் அவுட், அவ்வளோதான் போய்விட்டது. என்ன ஐயா, அதிசயமாக இருக்கிறது. ஒரு நாளைக்கு அறுநூறு ரூபாயா? நான் வருஷம் பூராவும் உழைத்து பாடுபடுகிறேன். எனக்கு வருஷத்துக்கு இருநூறு ரூபாய் மிச்சமாகிறதில்லை. ஒரு நாளைக்கு அறுநூறு ரூபாய் வசூலா என்று செங்கோடன் சத்தம் போட்டு கேட்டான். அறுநூறு ரூபாய் ஒரு பிரமாதமா? பார்த்து கொண்டே இருங்கள். இந்த அம்மாளை நாங்கள் சினிமாவில் சேர்த்து விட போகிறோம். அப்போது ஒரு நாளைக்கு இரண்டாயிரம் ரூபாய் வசூலாகும். ஒரு தியேட்டரில் இரண்டாயிரம் ரூபாய். இந்த மாதிரி இருநூறு தியேட்டரில் தினம் தினம் இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேல் வசூலாகும்.
அடே அப்பா என்று செங்கோடன் அதிசயத்துடன் குமாரி பங்கஜாவை பார்த்தான். பார்க்க பார்க்க பங்கஜா வளர்ந்து வளர்ந்து பொய்மான் கரடு அவ்வளவு பெரிதாக வளர்ந்து விட்டாள். குமாரி பங்கஜாவின் உருவம் மறைந்து அவ்வளவு வெள்ளி ரூபாய் மயமாக செங்கோடனுக்கு தோன்றியது. இந்த சமயத்தில் பங்கஜா தானும் சம்பாஷணையில் கலந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்று தீர்மானித்து, கவுண்டரே, நான் கூட உங்களை பற்றி நேற்று தவறாக நினைத்து கொண்டு ஒரு காரியம் செய்துவிட்டேன். அதற்காக ரொம்பவும் வருத்தப்படுகிறேன். தயவு செய்து என்னை நீங்கள் மன்னிக்க வேண்டும் என்று உருக்கமான குரலில் கூறினாள். அதை கேட்ட செங்கோடன் மனம் உருகி, அதற்கென்ன, மன்னித்து விட்டால் போகிறது, நீ வருத்தப்பட வேண்டாம் என்றான். அதெப்படி நான் வருத்தப்படாமல் இருக்க முடியும்? என்ன நடந்தது தெரியுமா? இருட்டிலே யாரோ ஒருவன் என் கழுத்து சங்கிலியை அறுக்க பார்த்தான். அதனாலே தான் நான் அப்படி ஓடி உங்கள் மேலே முட்டிக்கொண்டேன். நீங்கள் என்னை பலவந்தமாக தூக்கி கொண்டு போகவே திருடன் நீங்கள்தான் என்று எண்ணி கன்னத்தில் அடித்து விட்டேன். வெளிச்சம் போட்டதும் தான் உங்களை தெரிந்தது என்றாள் பங்கஜா. செங்கோடனுடைய கை அவனை அறியாமல் கன்னத்தை தடவி கொண்டது. இப்போது உண்மை தெரிந்துவிட்டபடியால் அவன் அந்த அறையை குறித்து வருந்தவில்லை. அதை நினைத்த போது அவனுக்கு இப்போது ஒரு விசித்திரமான மகிழ்ச்சி உண்டாயிற்று. எந்த களவாளி பயல் அப்படி உன் கழுத்தில் கை வைத்து நகையை கழற்ற பார்த்தான்? அப்போதே சொல்லியிருந்தால் அவனை கைப்பிடியாய் பிடித்து செம்மையாக கொடுத்து அனுப்பியிருப்பேனே என்றான் செங்கோடன். இருட்டிலே யார் என்று தெரியவில்லை, தெரிந்திருந்தால் சொல்லியிருப்பேன் என்றாள் பங்கஜா. சினிமாவிலே அதுதான் ஒரு கெடுதல். விளக்கை அணைத்து இருட்டாக செய்து விடுகிறார்கள். விளக்கை போட்டுக்கொண்டு சினிமா காட்டினால் என்ன? பணம் கொடுத்து வந்தவர்கள் இன்னும் நன்றாக பார்க்கலாம் அல்லவா? இதை கேட்ட மூவரும் சிரித்தார்கள். அந்த சிரிப்பு எதற்காக என்று செங்கோடனுக்கு விளங்கவில்லை. ஆனால் அவனும் அவர்களுடன் சேர்ந்து சிரித்தான். சரி எஸ்ராஜ், நாம் வந்த காரியமாகிவிட்டது, புறப்படலாமா என்று கேட்டான் பங்காரு. அதற்குள் என்ன அவசரம், இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துவிட்டு போங்கள் என்று செங்கோடன் உபசரித்தான். எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடித்திருக்கிறது. கேணிக்கரையும் தென்னை மரமும் பசேல் என்ற நெல் வயலும் சோள கொள்ளையும் பார்க்க எவ்வளவு அழகாக இருக்கிறது. சினிமாவில் காதல் காட்சி எடுத்தால் இப்படிப்பட்ட இடத்தில் அல்லவா எடுக்க வேண்டும் என்றாள் பங்கஜா. அதற்கென்ன, நீ சினிமாவில் சேர்ந்து காதல் காட்சி எடுக்கும்போது இங்கே வந்து விடலாமே என்றான் எஸ்ராஜ். ஆஹா, அதோ குயில் கூவுகிறது பாருங்கள். அடடா, என்ன இனிமை, என்ன இனிமை என்றாள் பங்கஜா. இந்த பக்கத்து குயில்களே இப்படித்தான் ரொம்ப ரொம்ப இனிமையாக கூவும் என்றான் செங்கோடன். அப்படியா, இங்கே நிறைய குயில்கள் உண்டோ? இருபது முப்பத்துக்கு மேலே இருக்கிறது. நான் இங்கே ஒருத்தன் தானே, அவ்வளவு போதுமே. இருபது முப்பது குயில்கள் ஓயாமல் கூவிக்கொண்டே இருக்குமோ? கூவாவிட்டால் யார் விடுகிறார்கள்? தவடையில் இரண்டு அறை அறைந்து கூவ சொல்ல மாட்டேனா? உங்களுக்கு இஷ்டமான போதெல்லாம் வந்து கேட்கலாம், டிக்கெட் கிடையாது என்றான் செங்கோடன். பார்த்தாயா எஸ்ராஜ், கவுண்டர் எவ்வளவு வக்கணையாக பேசுகிறார் என்றார் பங்காரு.
நீங்கள் என்னமோ குயில் கியில் என்று பிராணனை விடுகிறீர்கள். ஏற்கனவே வெயிலில் வந்ததில் எனக்கு தாகமாக இருக்கிறது. இப்போது தொண்டை அடியோடு வறண்டு விட்டது. ஏதாவது குடிக்காவிட்டால் உயிர் போய்விடும் போல் இருக்கிறது. இதை கேட்ட உடனேதான் செங்கோடனுக்கு வந்தவர்களை இத்தனை நேரமும் நிற்க வைத்து பேசுகிறோம், உட்கார சொல்லி உபசாரம் செய்யவில்லையே என்று நினைவு வந்தது. அடடா, தாகம் என்று அப்போதே சொல்லக்கூடாதா? குடிசைக்கு போகலாம் வாருங்கள். பானையில் தண்ணீர் நிரப்பி வைத்திருக்கிறேன், ஜில் என்று குளிர்ச்சியாக இருக்கும் என்றான் செங்கோடன். கவுண்டரே, குடிசை என்று சொல்லாதீர், அரண்மனை என்று சொல்லும் என்றான் எஸ்ராஜ். குடியானவனுக்கு அவன் குடியிருக்கும் குடிசைதான் அரண்மனை, அதில் சந்தேகம் என்ன என்றான் பங்காருசாமி. இந்த கிணற்று தண்ணீரை சாப்பிடலாமே, அங்கே போவானேன் என்றாள் பங்கஜா. இல்லை இல்லை, கிணற்று தண்ணீர் இறைத்து கலங்கி போய்விட்டது. காலையிலேயே தெளிவாக தண்ணீர் எடுத்து பானையில் கொட்டி வைத்திருக்கிறேன். வாருங்கள், உங்களை போன்றவர்கள் இங்கே வருவதற்கு தான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். சரி, அப்படி என்றால் போகலாம். ராஜா செங்கோட கவுண்டரின் அரண்மனையையும் பார்த்து வைக்கலாம் என்றான் பங்காரு. எல்லோரும் குடிசைக்கு போனார்கள். வாசலில் குறுகலான திண்ணை ஒன்று இருந்தது. செங்கோடன் கயிற்று கட்டிலையும் பழைய பாய் ஒன்றையும் எடுத்து போட்டு, உட்காருங்கள், இதோ தண்ணீர் கொண்டு வருகிறேன் என்றான். வேண்டாம் வேண்டாம், அவ்வளவு சிரமம் உங்களுக்கு எதற்கு, நான் எடுத்து வந்து கொடுக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே பங்கஜாவும் பங்கஜாவும் உள்ளே நுழைந்தாள். அவனை தொடர்ந்து மற்ற இருவரும் குடிசைக்குள் வந்தார்கள். செங்கோடனுக்கு வெட்கம் பிடுங்கி தின்றது. சட்டியும் பானையும் சுத்தம் செய்யாத சாம்பல் குவிந்த அடுப்பும் அழுக்கு துணிகளும் மூளைக்கு மூளை தானிய மூட்டைகளும் மண்வெட்டியும் அரிவாளும் தவிடும் பிண்ணாக்குமாகி இருந்த அந்த குடிசையை பார்த்து இந்த பட்டணத்து சீமான்களும் சீமாட்டியும் என்னவென்று நினைத்துக் கொள்வார்கள்? இவர்கள் வரப்போவது தெரிந்திருந்தால் குடிசையை சுத்தப்படுத்தி வைத்திருக்கலாமோ? பங்கஜா உள்ளே நுழையும் போது, அடடா, இங்கே எவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கிறது! வெளியிலே வெயில் கொளுத்தி ஒரே உஷ்ணமாக இருக்கிறது. இங்கே ஊட்டி கொடைக்கானல் மாதிரி ஜில் என்று இருக்கிறது. ஓட்டு வீட்டிலும் மச்சு வீட்டிலும் என்ன சுகம் இருக்கிறது? கூரை வீட்டுக்கு சமம் வேறொன்றும் கிடையாது என்று சொல்லிக்கொண்டே வந்தாள். அதற்கென்ன சந்தேகம் என்றார்கள் மற்ற இருவரும். செங்கோடன், எல்லோரும் சேர்ந்தாற்போல் உள்ளே வந்தால் இங்கே நிற்பதுக்கு கூட இடம் கிடையாது என்றான். அழகாக இருக்கிறது. வேண்டிய இடம் இருக்கிறதே, ஆனந்த பவன் பங்களா மாதிரி அல்லவா இருக்கிறது என்றான் பங்காரு. மனம் விசாலமாக இருந்தால் இடமும் விசாலமாய் இருக்கும் என்றாள் குமாரி பங்கஜா. பானையில் ஊற்றி வைத்திருந்த குளிர்ந்த தண்ணீரை செங்கோடன் தகர குவளையில் எடுத்து மூன்று பேருக்கும் கொடுக்க வந்தான். அப்போது அவனுக்கு ஒரு விசித்திரமான எண்ணம் தோன்றியது. அதாவது, அந்த இரண்டு ஆண் பிள்ளைகளுக்கும் குடிசையில் உட்புறம் கவனமாக உற்று பார்க்கிறார்கள் என்ற சந்தேகம் ஜனித்தது. அப்படி என்னத்தை பார்க்கிறார்கள்? மூலை முடுக்குகளை எதற்காக உற்று உற்று பார்க்கிறார்கள்? எதற்காக இப்படி விழிக்கிறார்கள்? ஆ, இந்த பட்டணத்து பேர் வழிகளிடம் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்க வேண்டும். இந்த காலத்தில் யாரையும் நம்புவதற்கில்லை.
எல்லாரும் தண்ணீர் குடித்ததும் வாருங்கள் போகலாம், வெளியில் காற்றாட உட்காரலாம் என்று சொல்லிவிட்டு செங்கோடன் வெளியே வந்தான். பங்கஜாவும் அவனுடன் வந்தாள். மற்ற இருவரும் மேலும் குடிசைக்குள் இருந்து மூலை முடுக்குகளை குடைந்து இது பின்னாக்கு, இது நெல் என்று ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். வாருங்கள் வாருங்கள், அங்கே என்ன இருக்கிறது பார்க்கிறதற்கு என்று செங்கோடன் சத்தம் போடவே இருவரும் வெளியில் வந்தார்கள். போகலாமா என்றான் ஒருவன். கொஞ்சம் உட்கார்ந்து விட்டு போகலாம் என்றான் இன்னொருவன். கயிற்றுக்கட்டிலும் திண்ணையிலும் நிரவி உட்கார்ந்ததும் செங்கோடன், உங்களை ஒன்று கேட்க வேண்டும் என்று இருக்கிறேன் என்றான். பேஷா கேளுங்க கவுண்டர்வாள், ஒன்று என்ன பத்து வேண்டுமானாலும் கேளுங்க என்றான் எஸ்ராஜ். இந்த அம்மாள் உங்கள் இரண்டு பேருக்கும் என்னமாய் வேணுங்க என்று கேட்டான். எனக்கு இந்த அம்மாள் தங்கை. நிஜமாகவா? முகத்தை பார்த்தால் அப்படி தோன்றவில்லையே என்றான் செங்கோடன். என் சொந்த தங்கை இல்லை, சித்தப்பாவின் மகள். இந்த எஸ்ராஜ் தடியன் இவளை கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறவன். என்னங்க, என்னால் நம்பவே முடியவில்லையே. இந்த அம்மாளை பார்த்தால் தேவலோகத்து ரம்பை ஊர்வசி மாதிரி இருக்கிறது. இவரை பார்த்தால் ஆமாம், அனுமார் மாதிரி இருக்கிறது. அதனால் என்ன கவுண்டரே, காதலுக்கு கண் இல்லை என்று கேட்டதில்லையா? கண் இல்லாமற் போனால் போகட்டும், அறிவு கூடவா இல்லாமற் போய்விடும் என்றான் செங்கோடன். அப்போது குமாரி பங்கஜா குறுக்கிட்டு, இவர்கள் சொல்வதை நீங்கள் நம்ப வேண்டாம், சும்மாவாவது சொல்கிறார்கள். நான் கல்யாணமே செய்து கொள்ளப் போவதில்லை. அப்படி செய்து கொண்டால் என் மனசுக்கு பிடித்தவரை தான் கல்யாணம் செய்து கொள்வேன் என்றார். அது போகட்டும், இப்போது பங்கஜாவின் கல்யாணத்துக்கு அவசரம் ஒன்றுமில்லை. நீர் கட்டாயம் ஒரு நாள் சின்னமநாயகம்பட்டிக்கு எங்கள் ஜாகைக்கு வர வேண்டும். நீங்கள் செய்த உதவிக்காக உங்களுக்கு ஒரு டீ பார்ட்டி கொடுக்கப் போகிறோம். எனக்கு டீ பிடிக்காது, சாப்பிட்டு பழக்கம் இல்லை. ஒரு நாள் எங்கேயோ சாப்பிட்டு மயக்கம் கூட வந்து விட்டது. டீ சாப்பிடுவது கட்டாயம் இல்லை, மோர் கொடுக்கிறோம், சாப்பிடலாம். அதை தவிர நீங்கள் அன்றைக்கு சினிமா பூராவும் பார்க்கவில்லை. ஒரு நாள் வந்து பார்க்க வேண்டும். வருகிறேன், ஆனால் என்னை பின்னால் கொண்டு உட்கார வை வைத்துவிடக்கூடாது. எங்கே இஷ்டமோ அங்கே உட்காரலாம், திரைக்கு பக்கத்திலே கூட உட்காரலாம். அப்படியானால் சரி. மூன்று பேரும் புறப்பட்டு சென்றார்கள். மற்ற இருவரும் ஏதோ பேசிக்கொண்டும் சிரித்து கொண்டும் போனார்கள். பங்கஜா மட்டும் செங்கோடனை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டு சென்றாள். செங்கோடன் தன் மனசில் இருந்த தராசின் ஒரு தட்டில் குமாரி பங்கஜாவையும் இன்னொரு தட்டில் செண்பகவல்லியையும் வைத்து நிறுத்தி பார்த்தான். யார் அதிகம் யார் குறைவு என்பதை அவனால் அவ்வளவு சுலபமாக நிர்ணயிக்க முடியவில்லை.